கர்த்தருக்குள் பிரியமான அன்புள்ளங்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் கூட உங்களை வாழ்த்து வரவேற்கின்றோம். இந்நாளில் கூட நாம் அந்தி கிறிஸ்துவை குறித்து ஒரு சில காரியத்தை பார்ப்போம். முன்பதாக நாம் அந்தி கிறிஸ்துவை குறித்து ஒரு சில காரியத்தை பார்த்திருக்கிறோம். அவன் அந்தி கிறிஸ்துவின் ஆவி இந்த உலகத்தில் ஆதியிலிருந்தே கிரியை செய்து வருகிறது என்றும், முதலாவது வலு சர்ப்பமாக வந்து ஏதேனில் ஆதாம் ஏவாளை ஏமாற்றினான் என்றும், பிறகு சபைகளில் கள்ளத்தீர்க்கதரிசியாக இந்த நாளில் கூட அநேக இடங்களில் கிரியை செய்து வருகிறான் என்றும் நாம் பார்க்கின்றோம். அந்த விதத்தில் அவனுக்கு அநேக பெயர்கள் உண்டு. அந்த பெயர்களை குறித்து நாம் வேதத்தில் அறிந்து கொள்ள வேண்டும். ஏன் அவனை குறித்து அறிந்து கொள்ள வேண்டும் என்றால், அவன் நம் எதிராளியான சாத்தானை குறித்து நாம் தெரிந்து கொண்டால்தான் அவனை ஜெயம் கொள்வது எளிதாக இருக்கும். அவனுக்கு இன்னொரு பெயர் இருக்கின்றது. 2 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 3வது வசனத்தில் என்னவென்றால், அவன் கேட்டின் மகனாகிய பாவ மனுஷன் என்று வேதம் சொல்கிறது. வேதம் சொல்கின்றது, ஒருவனும் உங்களை மோசம் போக்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள், ஏனெனில் விசுவாச துரோகம் முந்தி நேரிட்டு கேட்டின் மகனாகிய பாவ மனுஷன் வெளிப்பட்டால் ஒழிய அந்த நாள் வராது. இந்த வார்த்தையை நாம் படிக்கும்போது இது யூதர்களுக்காக கொடுக்கப்பட்ட வார்த்தை என்று நாம் நினைக்கலாம். ஒரு விதத்தில் அதுவும் சரியாகத்தான் இருக்கின்றது. ஆனால் நமக்காகவும் தேவன் இதை எழுதி வைத்திருக்கிறார். ஏனென்றால் அவர்களுக்கும் கேட்டின் மகன் வந்து அவர்களை விசுவாச துரோகத்தில் நடத்தப் போகிறான். இப்போதும் சபைகளில் நடத்தி கொண்டிருக்கிறான். இதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் வேதம் எழுதப்பட்டிருக்கிறது. நாம் எதற்காக இதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், அன்றைக்கு எப்படி ஆதாமை ஏவாளையும் அந்த வலு சர்ப்பமாக வந்து ஏமாற்றினானோ, அப்படி இன்னைக்கு சபைகளில் அநேக கள்ள தீர்க்கதரிசிகளை வைத்து ஏமாற்றி கொண்டிருக்கிறான். இந்த ஏமாற்றி கொண்டிருக்கிற இந்த கேட்டின் மகன் கடைசி நாட்களில் யூதர்களை கூட இப்படித்தான் ஏமாற்ற வேண்டும் என்பதற்காக வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அதை குறித்து தான் நாம் பார்க்க வேண்டும். இந்த யூதர்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மெசியா வருவார் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இஸ்லாமியர்களும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். கிறிஸ்தவர்களும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இன்று 3 பேரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலைகளில், ஆனால் ஒரு நாள் ஒருவன் வருவான் என்று வேதம் சொல்கின்றது. அந்த வருகிறவனுக்கு இந்த உலகத்தில் முதலாவது ஒரு 3 பேர் ஆயத்தமாகி அவனுக்கு சில காரியங்களை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். என்னவென்றால், இந்த உலகத்தில் ஒரே நாடு ஒரே மொழி என்று அநேக காரியங்களை குறித்து அவன் பேசி இந்த இருக்கிற ஜனங்களை ஒரு 3 காரியத்திற்குள்ளாக கொண்டு வரப்படுவார்கள். என்ன என்றால், மதத்திற்கு ஒரு தலைவரும், அரசியலுக்கு ஒரு தலைவரும், பொருளாதாரத்திற்கு ஒரு தலைவரும் கொண்டு வர வேண்டும். இந்த அரசியலுக்கு இன்னும் ஒரு மனிதன் வரவில்லை, அவர் பணபலம் வேண்டும், ஆகையால் இன்னும் அந்த மனிதன் வரவில்லை. பொருளாதாரத்திற்கு ஒரு மனிதன் வந்திருக்கிறார், அது அமெரிக்கா தான் என்று பெரும்பாலும் தெரிகின்றது. ஏனென்றால் இந்த உலகம் முழுவதையும் அவர்கள் கைக்குள் வைத்திருக்கிறார்கள்.
வரி என்ற காரியத்தில் அநேக நாடுகளை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பொருளாதாரத்தை எங்களிடம் இருக்கிறது என்று அவர்கள் சொல்லுகின்றார்கள். மத தலைவர் என்பது போப் மார்க்கம். இந்த உலகம் முழுவதற்கும் போப் மார்க்கம் ஒரு பொய்யான உடன்படிக்கையை போட்டு நாம் எல்லாம் சமாதானமாக இருக்கலாம் என்று அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படியாய் இந்த இரண்டு பேரும் ரெடியாகிவிட்டார்கள். இன்னும் ஒருவர் வர வேண்டும், அது அரசியல் தலைவர். இது ஏன் என்றால், எதற்காக இதை சொல்லுகிறோம் என்றால், நாம் வேதத்தில் ஒரு காரியத்தை ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். வெளிப்படுத்தின விசேஷம் 13ஆம் அதிகாரம் 18வது வசனம். இதிலே வெளிப்படுத்தல், இதிலே ஞானம் விளங்கும். இந்த மிருகத்தின் லக்கத்தை புத்தியுடையவன் கணக்கு பார்க்க கடவான். அது மனுஷனுடைய லக்கமாக இருக்கிறது. அதன் லக்கம் 666 என்பது. பிரியமானவர்களே, இந்த 666 என்பது ஒரு எண் அல்ல. வேதம் சொல்கின்றது 666. ஆனால் அங்கு சொல்கின்றார் புத்தியுடையவன் கணக்கு பார்க்க கடவான். ஏனென்றால் இந்த எண்ணை இந்த உலகத்திலோ நம்முடைய ஒளியிலோ பார்க்கும்போது இந்த எண்ணிற்கு என்னவென்று புரியாது. ஆனால் எபிரேய எழுத்தில் நாம் போய் பார்க்கும்போது இந்த எண் என்பது 6 என்பது எபிரேய எழுத்தில் 6வது எழுத்தாக வருகிறது. அந்த 6வது எழுத்து என்னவென்றால் வாவ். இந்த வாவ் என்னவென்றால் மனிதன், அடுத்து ஆணி, அதற்கு இணைத்தல், பிரித்தல் என பல அர்த்தங்கள் இருக்கின்றது. இந்த 6ஆம் நாளில் மனிதனை படைத்தார். வேதத்தை நாம் பார்க்கும்போது கூட மனிதனை 6வது நாளில் தான் படைத்திருக்கிறார். ஆகையால் இந்த 6 என்பது ஏதோ ஒரு ரகசியத்தில் தேவன் கொண்டு வருகிறார். என்ன ரகசியம் என்றால், இந்த வாவ் என்பது 6. இந்த 3 6ம் 3 மனிதர்கள். அவர்கள்தான் பொருளாதாரத்துக்கு ஒரு மனிதன், மத தலைவருக்கு ஒரு மனிதன், அரசியலுக்கு ஒரு மனிதன். இந்த 3 ஆறுகள் 3 மனிதர்கள். இந்த 3 மனிதர்கள் தான் இந்த உலகத்தில் வந்து ஒரு பொய்யான சமாதானத்தை உலகம் முழுவதையும் ஏற்படுத்தி அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், யூதர்களுக்கும் இந்த உலகத்திற்கும் ஒரு சமாதானத்தை ஏற்படுத்தி அவர்களுக்கு ஒரு ஆலயத்தை கட்டி கொடுத்து விடுவார்கள். எப்படி என்றால், அவர்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் வேதத்தை வைத்து தான் பேசுவார்கள். ஒரு பொய்யான சமாதான உடன்படிக்கை செய்வான். எப்படி என்றால், நாம் அனைவரும் முற்பிதாவாகிய ஆபிரகாமின் பிள்ளைகள், நாம் ஏன் சண்டை போட வேண்டும் என்று சொல்லி எல்லா மதங்களையும் ஒன்று இணைத்து எருசலேமில் ஒரு தேவாலயம் கட்டப்படும். அதில் அவன் வந்து உட்கார்ந்து அதில் அவன் ஆளுகை செய்யும் போதும் அவன் அதில் பலி செலுத்தும் போதும் தீட்டான காரியங்களை செய்யும் போது தான் யூதர்களுக்கு இந்த காரியங்கள் புரியும். என்னவென்று, நாம் எதிர்பார்த்த மெசையா இவர் அல்ல என்று புரியும். இதுதான் விசுவாச துரோகம் என்று வேதம் சொல்கின்றது. எப்போதோ வரப்போகிற இந்த காரியத்தை நாம் ஏன் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், அவர்களை எப்படி வந்து ஒரு பொய்யான சமாதானத்தை ஏற்படுத்தி ஒரு ஆலயத்தையே கட்டி கொடுத்து ஆலயத்தில் கிறிஸ்துவை போல் உட்கார்ந்து அவர்களை ஏமாற்றப் போகிறான் என்றால், அத்தனை நாள் அவர்கள் கண்கள் மறைக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் இந்த உலகத்திலேயே அதிக ஞானமுள்ளவர்கள் யூதர்கள் என்று வேதம் சொல்கின்றது, இந்த உலகம் சொல்கின்றது. ஆனால் பிசாசினுடைய காரியத்தில் அவர்கள் தோற்று போவார்கள். காரணம், வேதத்தின் ரகசியம் தெரியாததினால். அப்படித்தான் நாம் கூட வேதத்தின் ரகசியம் தெரியவில்லை என்றால் நாம் கூட இன்றைக்கு தோற்று கொண்டிருக்கிறோம். அநேக சபைகளில் வஞ்சகம் நடந்து கொண்டிருக்கிறது. பிரியமானவர்களே, எப்போதோ வரப்போகிற இந்த கேட்டின் மகனை குறித்து இப்போது தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் என்ன என்று நாம் பார்ப்போமானால், கேட்போமானால், பிரியமானவர்களே, ஒவ்வொரு சபையிலும் ஒவ்வொரு ஆத்மாவிலும் இந்த கேட்டின் மகனுடைய ஆவி கிரியை செய்து கொண்டிருக்கிறது. எப்படி என்றால், நாம் வேதத்தில் அநேக வசனங்கள் உண்டு. ஒரு காரியத்தை நாம் பார்ப்போம். யோவான் எழுதின சுவிசேஷம் 17ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். பிரியமானவர்களே, நான் அவர்களோட கூட உலகத்தில் இருக்கையில் அவர்களை உம்முடைய நாமத்தினாலே காத்து கொண்டேன். நீர் எனக்கு தந்தவர்களை காத்து கொண்டு வந்தேன். வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக கேட்டின் மகன் கெட்டுப்போனானே அல்லாமல் அவர்களில் ஒருவனும் கெட்டு போகவில்லை. ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவருடன் இருந்து அந்த சீஷர்களை கூட நாம் பார்க்கும்போது ஆண்டவருடன் உண்டு உறங்கி அவருடன் அற்புத அடையாளங்களை செய்து பிசாசுகளை துரத்தினார்கள். அப்படியாப்பட்ட ஆண்டவரோடு கூட இருந்த மனிதர்களிடத்திலே இந்த கேட்டின் மகனுடைய ஆவி கிரியை செய்தது. எப்படி? ஆண்டவருடன் உண்டு உறங்கி எல்லா காரியத்தை செய்த பிறகு கடைசியாக ஒரு மனிதன், யூதாஸ் என்ற ஒரு மனிதனுக்குள் பிசாசு புகுந்து இந்த பணத்தினால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுக்க செய்தது. ஏனென்றால் இவனுடைய அந்த கேட்டின் மகனுடைய ஆவி என்ன என்றால் நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடியவன். இதுதான் இத்தனை வருஷம் ஆண்டவரோடு கூட இருந்து ஆண்டவர் கூட உறங்கி உண்டு எல்லா காரியத்தையும் கேட்டும் ஆண்டவரை நம்பிக்கை துரோகம் செய்தான் அல்லவா? அப்படித்தான் இன்றைக்கும் அநேக சபைகளில் அநேக கள்ள இந்த ஆவிகள் கிரியை செய்து வருகிறது. எந்த ஆவிகள்? கள்ள தீர்க்கதரிசியின் ஆவிகள். இந்த கள்ள கிறிஸ்துவுகள் என்ற பெயரில் அநேக காரியங்களை இந்த அந்தி கிறிஸ்துவின் ஆவி செய்து கொண்டு வருகிறது. பிரியமானவர்களே, எப்படி என்ற அநேக காரியங்களை குறித்து நாம் ஒரு சில காரியங்களை பார்ப்போம். மத்தேயு சுவிசேஷம் 23ஆம் அதிகாரம் 15வது வசனத்தில் நாம் பார்க்கும்போது, சில ஊழியர்கள் ஆரம்ப காலத்தில் நன்றாக ஊழியம் செய்து பணம், புகழ், எல்லாம் வரும்போது முதலாக இந்த ஆலயத்தை ஆரம்பித்தவர்கள் இந்த ஆலயத்தில் ஏதாவது எழுந்து யாராவது கேள்விகள் கேட்டால் முதலாவது என்ன செய்வார்கள் என்றால், இந்த ஆலயத்திற்கு யார் தூண்களாக இருந்தார்களோ அவர்களை முதலாவது இந்த ஜெப ஆலயங்களை விட்டு அவர்கள் வெளியே அனுப்பிவிடுவார்கள். இந்த ஊழியர்களை குறித்து தான் ஆண்டவர் அழகாக எச்சரிக்கையாயிருங்கள் என்று சொல்லுகிறார். 16ஆம் அதிகாரம் 2-3 கூட இந்த காரியத்தை தான் வேதம் சொல்கின்றது. அவர்கள் உங்களை ஜெப ஆலயங்களுக்கு புறம்பாக்குவார்கள், மேலும் உங்களை கொலை செய்கிறவன் தான் தேவனுக்கு தொண்டு செய்கிறேன் என்று நினைக்கும் காலம் வரும். அவர்கள் பிதாவையும் என்னையும் அறியாதபடியினால் இப்படி உங்களுக்கு செய்வார்கள். பிரியமானவர்களே, இங்கு நன்றாக கவனித்து பார்க்க வேண்டும். ஊழியம் என்ற பெயரில் இந்த உலகத்தில் இந்த மனிதர்கள் ஓடி ஓடி ஆத்துமாக்களை சம்பாதிக்கிறார்கள். இவர்கள் ஊழியம் வளர்ந்து அதில் மற்றவர்கள் வளர்ந்த பிறகு மற்றவர்கள் இடம் தருவதில்லை. தான் குடும்ப ஊழியமாக மாறி போகும். உண்மையாக உழைத்தவர்களை வெளியே அனுப்பிவிடுவார்கள். ஆனால் அவர்கள் நன்றாக ஆசீர்வாதமாக இருப்பார்கள். இந்த பிரிந்து போன ஊழியர்கள் தன்னை வளர்த்த ஊழியர்களை பார்த்து தாம் அந்த ஊழியத்தில் நடந்தது போலவே, அந்த ஊழியக்காரர் நடந்தது போலவே இவர்களும் அந்த ஊழியத்தை செய்ய ஆரம்பித்தார்களானால் இவர்களும் கள்ள கிறிஸ்துகளே, கள்ள ஊழியர்களே, அந்தி கிறிஸ்துகளே. அதை புரிந்து கொண்டு அதை அறிந்து கொண்டு தேவன் சொன்ன பிரகாரம் ஊழியத்தை தேவன் சொன்ன பிரகாரம் நடத்தினால் அவர்கள் தப்பித்துக் கொள்வார்கள். ஆனால் அவர்களை பார்த்து இவர்களும் அதை கற்றுக்கொண்டு நடத்தினால் இவர்கள் தான் இந்த அந்தி கிறிஸ்துவின் விசுவாசிகள். இந்த அந்தி கிறிஸ்துவின் விசுவாசிகள் இன்றைக்கு சபையில் இருக்கின்றது, கிறிஸ்தவத்தில் இருக்கின்றது, ஒவ்வொரு ஆத்துமாக்களிலும் இருக்கின்றது. இந்த கேட்டின் மகன் இவன் தான் இந்த கள்ள ஊழியர்களை வைத்துக்கொண்டு இந்த காரியங்களை செய்து வருகிறான். இந்த கேட்டின் மகனுக்கு எபிரேயத்தில் பல பெயர்கள் உண்டு. பென் ஆ அபதோன் என்று ஒரு பெயர் உண்டு. இஷ் ஆ கேத்தோ என்ற பெயரும் உண்டு. இந்த பெயரை நாம் அந்த எபிரேயத்தில் போய் பிரித்து பார்க்கும்போது இவனுடைய பெயரே பார்க்கும்போது பயங்கரமான மோசமான ஒரு காரியம் விளங்குகின்றது. அந்த பெயரின் காரியங்களை நாம் பார்ப்போம். கேத், டெத், ஆலெப், இந்த மூன்று வார்த்தைகள் தான் கேத்தா என்ற வார்த்தை. இந்த கேத்தா என்றால் இந்த கேட்டின் மகன், பாவ மனுஷன் என்று அர்த்தம். இந்த பாவ மனுஷனுக்கு அர்த்தம் இந்த எபிரேய வார்த்தையில் என்ன சொல்லப்படுகிறது என்றால், கேத் என்றால் வேலி, டெத் என்றால் சர்ப்பம், ஆலெப் என்றால் பெலன். சர்ப்பமானது தன்னுடைய வல்லமையால் ஒரு மனுஷனை பாவத்தினால் வேலி அடைக்கிறவன் கேட்டின் மகன். இவன் தன்னுடைய பாவ வல்லமையால் தேவ பிள்ளைகளை எப்படி ஏதேனிலிருந்து சர்ப்பமானது பிரித்ததோ அப்படியே கிறிஸ்துவின் சபையிலிருந்து, கிறிஸ்தவத்திலிருந்து ஆத்துமாக்களை தன்னுடைய இந்த சர்ப்ப வேலியை வைத்துக்கொண்டு அந்த வேலியை அடைத்து விடுகிறான். எந்த வேலி என்றால் பாவ வேலியை அடைத்து தேவனுக்கும் மனிதனுக்கும் ஒரு பிரிவினை ஏற்படுத்தி அவர்களை தன்னுடைய அந்தி கிறிஸ்துவின் பிள்ளைகளாக மாற்றி வைத்துக் கொள்கிறான். பிரியமானவர்களே, இதைத்தான் நாம் நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும். இதற்காகத்தான் அந்தி கிறிஸ்து யார் என்று நாம் பார்க்க முடியும். எப்போ வருகிற அந்தி கிறிஸ்துவை குறித்து நாம் பார்ப்பதை காட்டிலும் இந்நாட்களில் சபைகளில் நடந்து கொண்டிருக்கிற அந்தி கிறிஸ்துக்களை குறித்து நாம் அறிந்து கொள்ள வேண்டும். 2 கொரிந்தியர் 11:3-4 இங்கு பவுல் எதை சுட்டி காட்டுகிறார் என்றால், சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல் உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றி உண்மை நின்று விலக்கப்படுமோ அல்லது கெடுக்கப்படுமோ என்று பயந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஏன் இவர் பயந்திருக்கிறார்? இங்கு நாம் நன்றாக பார்க்கும்போது அங்கு எப்படி தந்திரமாய் சர்ப்பமானது ஏமாற்றினதோ அப்படியா இன்றைக்கு சபைகளில் ஏமாற்றி கொண்டிருக்கிறது. இங்க பாருங்க, நாம் வேதத்தில் அநேக காரியங்களை பார்க்க முடியும். பவுல் 2 கொரிந்தியர் 11:7 வசனத்தில் ஒரு காரியத்தை சொல்கிறார். நீங்கள் உயர்த்தப்படும்படி நான் என்னைத்தானே தாழ்த்தி தேவனுடைய சுவிசேஷத்தை இலவசமாய் உங்களுக்கு பிரசங்கித்ததினாலே குற்றம் செய்தேனோ. இங்க பவுலினுடைய ஊழியத்தை பார்க்கும்போது இன்றைக்கு பிசாசு ஒரு அந்த கேட்டின் மகன் எதனால் அந்த ஆண்டவரை காட்டி கொடுத்தான்? பணத்தின் நிமித்தம். இன்றைக்கும் அநேக சபைகளில் இந்த கேட்டின் மகன் வேலை செய்து கொண்டிருக்கிறான். எப்படி? தன்னுடைய உபாய தந்திரத்தினால் சபைகள் வளர்ந்த பிறகு அவர்களுடைய குடும்ப சபையாக வைத்துக்கொண்டு அனைவரையும் வெளியே தள்ளிவிடுகிறார்கள். எதற்காக? பணத்திற்காக. இதுதான் கேட்டின் மகனுடைய செயல், விசுவாச துரோகம். எல்லா விசுவாசிகளையும் இவர்கள் துரோகம் பண்ணக்கூட ஆவி உடையவர்கள் மற்றவர்களை என்ன செய்கிறார்கள்? தங்களுடைய சுய நலத்திற்காக அவர்களை பயன்படுத்தி கடைசியாக அவர்களை வெளியே அனுப்பிவிடுகிறார்கள். அப்படி உள்ளே இருப்பார்களானால் அவர்களையும் இவர்கள் இரட்டிப்பான நரகத்தின் பிள்ளையாய் மாற்றி விடுவார்கள். அதனால் தான் இந்த அந்தி கிறிஸ்துவின் ஆவிகளை குறித்து நாம் தெரிந்து கொண்டு வெளியே வர வேண்டும். பவுலினுடைய ஊழியத்தில் நாம் பார்க்கும்போது அவர் ஒரு பணத்தை ஒரு பொருட்டாக எண்ணவில்லை. அவர் பணம் யாரிடத்திலாவது வாங்கியிருப்பாரானால் உணவுக்காகவும் அல்லது மற்ற சபைகளுக்காகவும் தான் வாங்கியிருப்பாரே தவிர அல்லாமல் தன்னுடைய சுகபோகத்திற்காய் பணத்தை அவர் ஒரு நாளும் வாங்கினதில்லை. இன்றைக்கு இருக்கிற ஒவ்வொரு கிறிஸ்தவமும் பணத்திற்காகத்தான். பணம் இல்லை என்றால் சுவிசேஷம் அறிவிக்க முடியாது. பணம் பணம் என்று அலைகிறார்களே, இந்த பணத்திற்காக, காணிக்கைக்காக, இந்த காணிக்கையை வைத்து பணத்தை வைத்து ஊழியம் செய்கிற ஒவ்வொருவரும் இந்த அந்தி கிறிஸ்துவின் ஆவிகளே. இவர்களை நீங்கள் தரம் கண்டு கொண்டு இந்த எதிராளியான சாத்தான் எங்கிருக்கிறான்? நம்மோடு கூடவே இருக்கிறான் என்று நீங்கள் தெரிந்து கொண்டு அவர்களை விட்டு விலகி உங்களை நீங்கள் காத்து கொள்ளுங்கள். ஆண்டவர் நமக்காக அருமையான ஒரு காரியத்தை, வெகுமதியை அவர் வரும்போது ஒரு கிரீடத்தை தருவார். நாம் வாழ்ந்த வாழ்க்கைக்கு ஒரு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் இந்த பூமியில் நமக்கு தருவார். இந்த பூமியில் இருக்கும்போது நாம் இவனை குறித்து அறிந்து கொண்டோமானால் அநேக பாவத்தில் இருக்கிற ஆத்துமாக்களை வெளியே கொண்டு வர முடியும். அநேக பாவத்தில் விழுந்து கிடக்கிற ஜனங்களை வெளியே கொண்டு வர முடியும். வியாதியில் இருக்கிற ஜனங்களை வெளியே கொண்டு வர முடியும். உங்களால் உங்களுக்கு தேவன் எல்லா வல்லமையும் கொடுத்திருக்கிறார். இந்த வல்லமைகளை எல்லாம் கட்டி ஒரு மூலையில் வைத்து வைப்பது இந்த ஊழியம் என்ற காரியத்தை வைத்து தான் பிசாசு செய்கின்றான். பிரியமானவர்களே, ஏனென்றால் இவனுடைய மோட்டிவ் பணம், இந்த விசுவாச துரோகம், தன்னை நம்பினவர்களை ஏமாற்றுவது தான் இந்த அந்தி கிறிஸ்துவின் ஆவி. இன்னொரு வசனத்தை கூட நாம் பார்ப்போம். அவன் என்ன செய்கிறான் என்றால் அந்தி கிறிஸ்துவின் வேஷத்தை தரித்து கொண்டிருக்கிறான். அதே மாதிரி அது ஆச்சரியமல்ல, சாத்தானும் ஒளியின் தூதனுடைய வேஷத்தை தரித்து கொள்வானேன். பாருங்க, இங்கே வந்து அவன் இந்த பிசாசு என்ன பண்ணுறான், இந்த கள்ள அப்போஸ்தலர்கள், கபடமுள்ள வேலையாட்கள் கிறிஸ்துனுடைய அப்போஸ்தலரின் வேஷத்தை தரித்து கொண்டவர்களாக இருக்கிறார்கள். இன்றைக்கு இந்த கேட்டகரியில் அநேக ஊழியர்களை இந்த அந்தி கிறிஸ்து வைத்து கொண்டிருக்கிறான் உலகத்தில். ஆகையால் இவர்களை நீங்கள் தரம் கண்டு இவர்களிடத்திலிருந்து உங்களை காத்து கொள்ளுங்கள். எப்போ வரப்போகிறான் வரப்போகிறான் அல்ல, இப்போது நம்மோடு கூட அவன் பயணம் செய்து கொண்டிருக்கிறான். இந்த 666 என்பது 3 மனிதர்கள், 3 நம்பர் அல்ல. ஏனென்றால் இன்றைக்கு இந்த 3 நம்பரை நாம் கணக்கு பார்ப்போமானால், நம்மளுடைய போனில் இருக்கிற அந்த நம்பரை கணக்கு பார்ப்போமானால் அது 666 வரும். நம்மை சுற்றி இருக்கிற எல்லா பொருட்களிலும் 666 இருக்கின்றது. ஆகையால் இந்த 666 உலகம் முழுவதும் பரவ விட்டு எல்லாருடைய கண்களையும் அங்கு வைத்து விட்டு, ஆனால் பிசாசு சபைகளில் வேலை செய்து கொண்டிருக்கிறான். பிரியமானவர்களே, இந்த அந்தி கிறிஸ்துவின் ஆவி சீக்கிரமாக வந்து இந்த உலகத்தை நாசப்படுத்த போகிறான். இன்னுமாய் சபையில் இருக்கிற ஆத்துமாக்களை நாசப்படுத்தி கொண்டிருக்கிறான். ஆகையால் இந்த அந்தி கிறிஸ்துவின் ஆவிகளை தரம் கண்டு நீங்கள் ஒதுங்கி உங்களை காத்து கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த அந்தி கிறிஸ்து என்பது 3 மனிதர்கள். பொருளாதாரத்திற்கு ஒரு மனிதன், அரசியலுக்கு ஒரு மனிதன், மதத்திற்கு ஒரு மனிதன். மதத்திற்கு போப் மார்க்கம் ஆயத்தமாகி இருக்கிறார்கள். பொருளாதாரத்திற்கு அமெரிக்கா ஆயத்தமாக இருக்கிறது. அரசியலுக்கு ஒரு தலைவர் வர வேண்டும். அவர்கள் வந்த பிறகு இந்த காரியங்கள் யூதர்களுக்கு நடக்கும். ஆகையால் நீங்கள் கூட இதை அறிந்து கொண்டு எதிராளியான பிசாசை ஜெயம் கொள்ள ஆயத்தமாயிருங்கள். ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.